السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே குழுமிருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஒரு வசனத்தில் குறிப்பிடுவான், யார் ஒருவர் ஒரு உயிரை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அநியாயமாக கொள்கிறாரோ அல்லது பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரோ அவர் ஒரு சமூகத்தை கொன்றவரை போல என்கிறான். அதுபோல் எந்த ஒரு மனிதரை ஒரு மனிதர் வாழ வைக்கிறாரோ அவர் ஒரு மனிதரை வாழ வைக்கவில்லை, ஒரு சமூகத்தை வாழ வைத்திருக்கிறார் என்பதாகவும் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லி காண்பிக்கிறது. இஸ்லாம் மனிதநேயத்தை போதிப்பதை போல வேறெங்கும் பார்க்க முடியாது. மனிதர்களுக்கு உதவி செய்வதென்பது நல்லது, மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுவதென்பது நலவானது என்பது மட்டும் இஸ்லாம் சொல்லக்கூடியதல்ல, அவைகளும் கூட ஒரு அமல் என்பதாக குர்ஆன் ஹதீஸ் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. அதனால் தான் இந்த வசனங்கள் நம்முடைய பார்வைக்கு படுகிற போது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஒரு மனிதர் ஒரு மனிதரை கொன்றால் ஒரு கொலை என்பது மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தினுடைய கொலையாக கருதப்படும் என்றால் அப்படி நீங்கள் நினைத்து கூட பார்க்க கூடாது என்பது திருக்குர்ஆனுடைய எண்ணம். அந்த சிந்தனைக்கே போகக்கூடாது. அதுபோல் பூமியில் யாரேனும் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் அவரும் ஒரு சமூகத்தை அழித்தொழித்த பாவத்திற்கு சொந்தக்காரர் என்கிற எச்சரிக்கை இங்கு உண்டு. நமக்கு சந்தேகம் வரலாம், ஒரு கொலை செய்யறதும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதும் ஒன்னா?
அல்லாஹ் ரெண்டு ஒண்ணுன்னு சொல்லல. குழப்பத்தை ஏற்படுத்துவது என்பது கொலையை விட கொடுமையானது என்கிறான். கொலையை விட பாவத்தை அதிகமாக உடையது குழப்பத்தை ஏற்படுத்துவது. காரணம், ஒரு சமூகத்தை குழப்பி விடுவது என்பது, ஃபித்னாவை ஏற்படுத்துவது என்பது அது சாதாரண பாவம் இல்லை. அது அவ்வளவு பெரிய பயங்கரமான கொடூரமான பாவமாக கருதப்படுகிறது என்பது திருக்குர்ஆனுடைய வசனம். அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான். எனவே அப்படிப்பட்ட அந்த குழப்பத்தை ஏற்படுத்துவதாக இருக்கட்டும், ஒரு மனிதரை கொல்பவராக இருக்கட்டும், அவர் ஒரு சமூகத்தை கொல்பவரை போல அமைதியை விரும்புகிற இஸ்லாம் இதைத்தான் வலியுறுத்தி சொல்கிறது. அதுபோல் ஒரு மனிதரை வாழ வைக்க வேண்டும். அப்படி வாழ வைப்பதை ஊக்குவிக்கிற வலியுறுத்துகிற இஸ்லாம் இப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு மனிதரை வாழ வைப்பதற்காக முயற்சி செய்கிறீர்கள், அதற்காக நீங்கள் அவருடைய சிரமத்தை போக்குகிறீர்கள். வாழ வைப்பதென்றால் அவருடைய தேவை என்ன இருக்கிறதோ, இக்கட்டான சூழலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிற போது உதவிக்கரம் நீட்டுகிறீர்கள். அது பணமாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஒரு மன ஆறுதலுக்குண்டான வார்த்தையை தருவதென்பது அவருடைய உயிரை காப்பாற்றும் என்றால், அவர்களுடைய மன வலிமைக்கு காரணமாக இருக்கும் என்றால், அதை நாம் செய்கிற போது நாம் ஒரு மனிதரை காப்பாற்றவில்லை, ஒரு சமூகத்தை காப்பாற்றியவருக்கு சமமாவோம் என்பது திருக்குர்ஆனுடைய வார்த்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். ரெண்டு கேள்வி கேட்டார். முதலாவது, அய்யுன் நாசி அஹப்பு இலல்லாஹ், மக்களிலேயே அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமானவர் யார் நாயகமே? இரண்டாவது கேள்வி, வ அய்யுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், அமல்களிலேயே செயல்களிலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான செயல் எது என்ற ரெண்டு கேள்வியை வந்த அந்த மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களுக்கு யார் அதிக பிரயோஜனம் தருகிறாரோ, பயன் தரக்கூடியவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமானவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து அமல்களிலேயே மிகச்சிறந்த அமல், அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான அமல் என்னவென்று கேட்கிற போது நபி அவர்கள் எதையும் சொல்லியிருக்கலாம். தொழுகை, ஜக்காத், சதக்கா என்று எவ்வளவோ சொல்வதற்கு எவ்வளவோ இருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை நீ விதைக்கிறாய் என்றால் அதுதான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு அமல் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொடர்ந்து சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய சிரமத்தை நீங்கள் போக்குகிறீர்கள், அல்லது ஒரு மனிதனுடைய கடனை அடைப்பதற்காக நீங்கள் உதவி புரிகிறீர்கள், அல்லது ஒரு மனிதனுடைய பசியை நீங்கள் போக்குகிறீர்கள் என்றால் அதுதான் அமல்களில் சிறந்த அமல் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது மனித நேயத்தோடு ஒரு சேவை மனப்பான்மையோடு இந்த சமூகத்தில் எல்லா முஸ்லிம்களும் இஸ்லாமியர்களும் வாழ வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னொரு பார்வையில் நாம் பார்ப்பதாக இருந்தால், மனிதநேயம் என்பது, மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுவது என்பது அது ஒரு அமலாக இருக்கிறது என்பது நமக்கு ஆச்சரியத்தை தரக்கூடாது. அது அமல்களில் சிறந்த அமலாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மஸ்ஜித் மதீனாவினுடைய பள்ளிவாசல் ஏத்திகாஃப் இருப்பது என்பது ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல். ஏத்திகாஃப் என்பது மற்ற பள்ளிகளில் இருந்தாலே அவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரும். என்னுடைய மதீனாவினுடைய இந்த பள்ளிவாசல் ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய நபர் இருக்கிறாரே, அவர் அளப்பெரும் நன்மைகளை பெறுவார். அவர் பெறக்கூடிய நன்மையை விட அதிக நன்மையை ஒரு மனிதர் பெறுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடந்து போகிறார் அல்லவா, அவர் பல்லாண்டுகள், 10 ஆண்டுகள் என்ற ஹதீஸில் வருகிறது, 10 ஆண்டுகள் மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருந்து நன்மைகளை பெறுவார் அல்லவா, அதை விட அதிகமான நன்மையை இவர் பெறுவார். தன்னுடைய சகோதரனுடைய உதவிக்காக இவர் போனார் அல்லவா. பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கிறோம், சகோதரனுடைய தேவை இருக்கிறது, நாம் போய் தான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அல்லது அந்த தேவையை நிறைவேற்ற முடியும் என்றால், இன்னொரு நபரின் மூலமாக தீர்க்க முடியும் வாய்ப்பு இருக்கிறது என்றால் செய்துவிடலாம். நாம் தான் வெளியே போயாக வேண்டும் என்கிற சூழல், என்ன செய்வது? யோசிக்க வேண்டியதில்லை. அதற்காக நாம் வெளியே போக வேண்டும். ஏனென்றால் இஅ்திகாஃபினுடைய நன்மைகளை விடவும் அளப்பெரும் நன்மைகளை ஒரு சகோதரனுடைய தேவை நிறைவேற்றுவதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் அதுதான் எனக்கு மிகவும் பிரியமானது என்பதாகவும் இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள். மனித சமூகத்திற்கு ஒரு சேவை மனப்பான்மையோடு மனிதர்களுடைய கஷ்டத்தை துயரை துடைக்கிற விதமாக நடந்து கொள்ளக்கூடிய குணம் என்பது எல்லா முஸ்லிம்களும் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய குணமாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. கொடியோன் அபூஜஹில் அவனுடைய அரவணைப்பில் ஒரு சிறுவன், அனாதை சிறுவன் இருக்கிறான். கொஞ்ச காலத்திற்கு பிறகு அந்த சிறுவன் ஓடோடி வருகிறான். அனாதை கேட்டால், அநியாயம் செய்தாலும் தட்டி கேட்பதற்கு குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட யாரும் இல்லாத ஒரு சிறுவன், உடுத்த உடை கூட இல்லாமல் சிரமப்படுகிற விதத்தில் அபூஜஹிலிடத்திலே வந்து கேட்கிறான், எனக்கான உரிமையை நீ தர மறுக்கிறாய், எனக்கான பொருளாதாரத்தை நீ தர மறுக்கிறாய், என்னுடைய பொருள் அது, நீ உதவி செய்வதல்ல, என்னுடைய பொருள் உன்னிடம் இருக்கிறது, அதை நீ எனக்கு தர மறுக்கிறாயே. இல்ல, தர முடியாது அபூஜஹில் சொல்கிறார். அப்போது காபாவை சுற்றி இருக்கக்கூடிய அபூஜஹிலுடைய நண்பர்கள் இருப்பார்கள் அல்லவா, கொஞ்சம் இந்த பிரச்சனையை பெரிதாக ஆக்க வேண்டும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த சிறுவனை அழைத்து சொல்கிறார்கள். முஹம்மது இருக்கிறார் அல்லவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரிடத்துல போய் இந்த பிரச்சனையை சொல்லுங்க, அவர் வருவார், வந்து கேட்பாரு என்று அந்த சிறுவனை தூண்டி விடுகிற எண்ணத்தில் சொல்லி அனுப்புகிறார்கள். அந்த அனாதை சிறுவனும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிற போது நபி அவர்கள் கையை பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள் அபூஜஹிலிடத்திலே. என்ன இப்படி செய்கிறீர், அவர் வரமாட்டார், முகம்மது வரமாட்டார் என்று எண்ணி எதிரிகளுக்கு ஆச்சரியமும் அச்சமும். அபூஜஹில் என்ன பதில் சொல்லியிருக்கலாம், திட்டியிருக்கலாம், முடியாது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அபூஜஹில் சொன்னது, சரி நீங்க சொல்றீங்க, நான் உடனே செய்யறேன், அவருடைய உரிமையை தருகிறேன், அவருக்கு உண்டான பொருளாதாரத்தை நான் கொடுக்கிறேன் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்து விட்டார். இவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன மதம் எதுவும் மாறிட்டியாப்பா, இவ்வளோ ஆக்ரோஷமா முகமதை எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தபோது உடனே ஒப்புக்கொண்டாயே, அந்த சிறுவனுடைய பொருளாதாரத்தை கொடுப்பதாக முன்மொழிந்து விட்டாயே, என்ன காரணம்? அப்போது கேட்கிறார்கள். அப்போது அபூஜஹில் சொல்கிறார், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற போது ஏதோ ஆயுதம் ஏந்திய நபர் என்னை தாக்குவதை போல் உண்டான உணர்வை நான் அங்கே உணர்ந்தேன். அந்த சமயத்தில் அச்சம் மட்டுமே என்னுடைய உள்ளத்தில் இருந்தது. உடனே அவர் கேட்பதை செய்ய வேண்டும் என்கிற உணர்வு மட்டுமே இருந்தது என்று அபூஜஹில் பதிவு செய்யக்கூடிய அந்த செய்தியை ஹதீசுகளில் எழுதுகிறார்கள். இங்கே நாம் யோசிக்க வேண்டிய செய்தி, மற்ற சகோதரர்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக, யாரும் அவருக்கு இல்லை என்கிற எண்ணம் உள்ள மக்களுக்காக நாம் முன்னால் வந்து நிற்கிற போது அல்லாஹ்வுடைய உதவி என்பது நமக்கு கிடைக்கும். யாரிடம் நாம் கேட்கிறோமோ அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு அச்சத்தை அல்லாஹ் நிச்சயம் போட்டு, அதுக்கு வாய்ப்பே இல்லை, இல்லப்பா அவற்றெல்லாம் எதையுமே கேட்டு வாங்கிட முடியாது, வாய்ப்பு இல்லை என்று சொல்லாமல் நாம் முயலுகிற போது அல்லாஹ் அதிலே வெற்றியை தருவான். எதிரிகளுடைய உள்ளத்தில் பயத்தை போடுவான். அநீதம் செய்தவர்களுடைய உள்ளத்தில் ஒரு திடுக்கத்தை ஏற்படுத்தி அதை நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் என்கிற செய்தி இந்த நிகழ்வின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, சிரமப்படுகிற முஸ்லிம் சகோதரராக இருந்தாலும் மற்ற சகோதரராக இருந்தாலும் பார்த்துவிட்டு நாம் கைகட்டி விட்டு நிற்பது என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்த ஒரு நடைமுறை அல்ல. எந்த நேரத்திலும் எதிரிகள் சிரமப்பட்டாலும் கூட, நாம் அழிய வேண்டும் என்று நினைத்தவர்கள் சிரமப்பட்டாலும் கூட, வந்து முன்னால் நின்று பாதித்தவர்களுக்காக வந்து குரல் கொடுக்கிற, களத்தில் நிற்கிற அந்த மனப்பான்மை என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிற மனப்பான்மை. அந்த மனிதநேயம் என்பது சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் மக்களுக்காக பயன் தரக்கூடிய செயல்கள் ஈடுபடக்கூடியது என்பது மனிதநேயம். ஒரு சாலை ஓரத்தில் சின்ன கடைகள் போட்டிருப்பவரிடத்திலே பேரம் பேசாமல் அவர் சொன்ன விலைக்கு இல்லை கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்து சரி வைத்துக் கொள்ளுங்கள் என்று பாராட்டுகிற, ஊக்குவிக்கிற முறையில் நாம் செய்கிறோம் என்றால் அது உதவியாகவும் போகிறது. அவருக்கான வியாபாரத்தை நாம் செய்து கொடுத்த நன்மையும் பெறுகிறோம். அதுவும் ஒரு மனித நேயம். பேரிடர் காலங்களில் ஓடோடி வந்து மனிதர்களுக்காக உதவி புரிகிறோம், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருகிறோம் என்றால் அதுவும் மனித நேயம். பேருந்துகளில் வாகனங்களில் பயணிக்கிற போது வயோதிகர்களோ குழந்தையை வைத்திருப்பவர்களுக்காகவோ நாம் நம்முடைய இருக்கைகளை நாம் விட்டுக் கொடுக்கிறோம், அவர்களை அமர்வதற்காக வாய்ப்பளிக்கிறோம் என்றால் அது மனிதநேயம். இப்படி எவ்வளவோ நாம் சொல்லிவிட்டு போகலாம். ஒரு முகவரி தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிற நபர்களிடத்திலே இதுதான் உங்களுடைய அட்ரஸ், முகவரி என்று வழிகாட்டி விடுவதும் கூட ஒரு மனிதநேயம். அதுக்காக நம்ம நேரம் ஒதுக்கணும். இல்ல தப்பான அட்ரஸ் சொல்லாம விடுறது முதல்ல முக்கியம். அவருக்காக நாம் நேரம் ஒதுக்கி சரியான முகவரியை வழிகாட்டி விடுவதும் கூட மனிதநேயத்தில் கட்டுப்பட்டது. ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண முடியல, தவிச்சிட்டு இருக்கிறாரு, நம்ம வந்தோம் நம்ம வேலையை முடிச்சுட்டு போகுவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம, சரி சிரமப்படக்கூடிய நபர், அவருக்காக நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுப்போம், ஒரு பேனா இல்லாம கஷ்டப்படுறாரு, அவருக்கு நம்ம உதவி செய்வோம் என்று நாம் சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்முடைய மனிதநேயம், நம்முடைய மனதில் மனிதநேயம் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிற செயல்பாடுகள் எவ்வளவோ இருக்கிறது. அப்படிப்பட்ட செயல்பாடுகள் தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிற செயல்பாடுகள் என்பதை நாம் புரிய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், இயலாத ஒரு மனிதருக்காக, இல்லாதவருக்காக முயற்சி செய்யக்கூடிய நபர் இருக்கிறாரே, அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரியக்கூடிய ஒரு ஷஹீதை, ஒரு முஜாஹிதை போன்றவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். அவர் பகலில் நோன்பு வைத்து இரவில் நின்று வணங்கக்கூடிய நன்மைகளை பெற்றார். அவர் செய்த காரியம் என்ன? இயலாதவருக்காக நிற்கிறார், களத்தில் நிற்கிறார், அவருக்காக குரல் கொடுக்கிறார், துணை நிற்கிறார் என்பது நாம் செய்யக்கூடிய அமல்களை போல என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் இருந்து புரிய முடிகிறது. கலிபோர்னியாவினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவத்துறை பேராசிரியர் ஒருவர் சொல்கிறார், கென்னர் ஆர் பிரிச்சர்ட் என்கக்கூடிய அந்த ஆய்வாளர் குறிப்பிடுகிறார், மற்றவர்களுக்காக நாம் உதவி செய்கிறோம் என்றால், அப்படி உதவி செய்கிற போது நம்முடைய உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா, அந்த மகிழ்ச்சி என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய செல்கள் அதிகமாக மிக வலுவாக விரைவாக செயல்படுத்துவதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த நோய்கள் அதிகமாகாமல் குறைவதற்கும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற போது வருகிற மகிழ்ச்சி என்பது அவ்வளவு அதிகமான நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்று இன்றைக்கு ஆய்வாளர்களும் குறிப்பிடுகிறார்கள். இப்படி பல்வேறு நன்மைகள் இந்த உலகில் ரீதியான நன்மைகளாக இருக்கட்டும், நம்முடைய மனது நிம்மதி பெறுகிறது. நாம எந்த நேரத்திலும் மற்றவர்களுக்காக உதவி செய்து விட்டோம், விட்டு கொடுத்து விட்டோம் என்று நாம் வருத்தப்படவே மாட்டோம். மற்றவர்களுக்காக நான் உதவி செய்தேன் என்பது என்னுடைய இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கு காரணமாக இருக்குமே தவிர, அதனால் நான் இழந்தது என்று நான் யோசிப்பதற்குண்டான வாய்ப்பே இருக்காது என்கிற அளவுக்கு அதிலே ஒரு இன்பத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வைத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே அப்படிப்பட்ட நேரத்தில் குறிப்பாக இந்த பேரிடர் காலங்களில் தேவைப்படுகிற போது, எங்கெல்லாம் தேவைப்படுகிற போது இறங்கி நின்று நாம் அவர்களுக்காக உதவி புரிகிறோம் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்காக முழுமையான சவாபை, நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு தர காத்திருக்கிறான். இஸ்லாமியர் என்கிற அடையாளத்தோடையே போய் நிற்கலாம் களத்தில். இயக்கங்களினுடைய அடையாளம் என்பதை தாண்டி நான் இஸ்லாமியர் என்கிற அடையாளப்படுத்துவதோடு நிற்கிற போது நம்முடைய சக சகோதரர்கள் இருக்கிறார்களே, நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் நாம் சொல்கிறோம். அப்படி களத்தில் நின்று போராடி இஸ்லாம் என்கிற அடையாளத்தோடு நிற்கக்கூடிய நபர்கள் குறிப்பிடுகிறார்கள், சுட்டிக்காட்டுகிறார்கள் என்னவென்றால், வாருங்கள், நம்முடைய சகோதரர்கள் கஷ்டப்படுகிறார்கள், இப்படிப்பட்ட பேரிடர் காலங்களில் உதவ வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி தருகிறது. அது ஒரு மிகப்பெரிய அமல் என்பதாக திருக்குர்ஆனும் ஹதீஸும் சொல்கிறது. வாருங்கள், உதவி செய்வோம் என்று நம்முடைய சக முஸ்லிம்களுக்கு நாம் தெரியப்படுத்துகிறோம். நம்மோடு கை கொடுத்திருக்கிற இந்த சமூகத்தில் சேர்ந்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற மாற்று மத சகோதரர்களிடத்தில் சொல்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எப்படிப்பட்ட சூழலிலேயும் கஷ்டங்கள் சிரமங்கள் வருகிற போது நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய சிரமங்களை துடைப்பதற்கு, நிச்சயமாக காப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்கிற செய்தி மாற்று மத சகோதரர்களுக்கு உரித்தானது. இஸ்லாத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்று நினைக்கிற எதிரிகளுக்கு சொல்கிறோம், அந்த நேரத்தில் நீங்கள் எங்களை தீவிரவாதி என்று சொல்லலாம், இந்த சமூகத்தை அழிப்பதற்காக இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பை உடைக்க வந்தவர்கள் என்று சொல்லலாம், அதற்காக பல்வேறு விதமான முயற்சிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் என்கிற அபாண்டத்தை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற பத்திரிகைகள் மூலமாக சொல்லலாம். ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் யார் என்கிற உண்மை முகத்தை இந்த சமூகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய சகோதரர்களுக்காக ஏன் உங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு வந்தால் கூட முன்னால் வந்து நிற்போம் என்கிற அந்த செய்தியை இஸ்லாமிய அடையாளத்தோடு செய்கிற போது நிச்சயமாக அது இம்மையிலையும் மறுமையிலையும் நாம் நம்முடைய இஸ்லாம் வளர்வதற்கும் நம்முடைய இஸ்லாத்தினுடைய கொள்கைகள் வளருவதற்கும் வாழ்வதற்கும் ஒரு காரணமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மற்ற மனிதர்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.